பத்தாயிரம் மைல் பயணம். எழுதியவர் வே. இறையன்பு. உப்புச்சப்பிள்ளை, பகுதி எட்டு. சம்பளம்ன்ற தமிழ் சொல் வந்து ஊதியமாக சம்பா நெல்லும் அலம் என்கிற உப்பும் கொடுக்கப்பட்டதால தான் உருவாச்சு. சில பொருளெல்லாம் பயணங்களால் தான் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பரவுச்சு. சில பொருட்களுக்காகவே மேற்கொள்ளப்பட்ட பயணங்களும் இருந்துச்சு. இப்படி உலகில் பயணங்கள் மேற்கொள்ள தூண்டிய பொருட்களில் முக்கியமானது தங்கமும் உப்பும். நாகரிகம் உப்போட தான் தொடங்குச்சு. இல்லைன்னா அது உப்புச்சப்பு இல்லாமல் போயிருக்கும். ஒரு உணவு கெட்டு போகாமல் பாதுகாக்கப்படுறதுக்கு உப்பு தான் உறுதுணையாக இருந்தது. பருவ காலங்களுக்கு ஏற்ப கிடைக்கிற உணவை பதப்படுத்தி வேண்டிய பொழுதெல்லாம் உண்பதற்கு உப்பு உபயோகமாக இருக்கும். ஏன்னா ஒரு இடத்துல கிடைக்கிற பொருள் இன்னொரு இடத்துல கிடைக்காது. இப்போ இருக்கிற மாதிரி டிரான்ஸ்போர்ட் வசதியும் இல் இல்லை. அதனால் ஒரு பொருளை இன்னொரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போக முடியாது வேகமாக. தொடக்க காலங்களில் உப்பு கிடைக்கிறது ரொம்ப அரிதாக இருந்தது. அதனால் அதிக வர்த்தகத்தில் இருந்த பொருளாகவும் இது இருந்தது. உப்பு வழி பாதைகள் உலகமெங்கும் தோன்றின, சில்க் ரூட் மாதிரி. வெண்கல காலத்திலேயே இத்தாலியில் உப்பு பாதைகள்லாம் உண்டாச்சாம். இன்னைக்கு உப்பு ரொம்ப மலிவானதால் மலினமாக கருதப்படுது. ஆனால் உலக வரலாற்றில் உப்புக்குன்னு முக்கிய இடம் இருந்தது. இன்னைக்கு உற்பத்தியாகும் உப்புல ஏழு விழுக்காடு உணவுக்கு பயன்படுது. மிச்சம் இருக்கிறதெல்லாம் தொழிற்சாலை தான். ரோமாபுரியில் உப்பை எளிதாக எடுத்து போகிறதுக்காக பாதைகள்லாம் அமைச்சாங்களாம். ரோம்ல இருந்து ஆட்ரியாட்டிக் கடல் வர பாதைகள் அமைக்கப்பட்டு உப்பு கொண்டு வரப்பட்டது. ஆட்ரியாட்டிக் கடல் அதிக உவர்ப்புள்ள ஒரு நீர்நிலை. சூரிய வெளிச்சத்தில் உப்பை உண்டாக்குவதற்காக குளங்கள்லாம் அமைச்சாங்க. ரோமாபுரியோட கடைசி காலகட்டத்தில் ஜெர்மானிய இன மக்களுக்காக உப்பை எடுத்து செல்றதுக்காக சாலைகள் அமைக்கப்பட்டது. ரோமாபுரியில் இருந்த சிப்பாய்களுக்கு வழங்கப்பட ஊதியம் உப்புன்ற மூல சொல்லிலிருந்து தான் வந்ததுன்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மை அதுவல்ல. உப்பு வாங்குவதற்காக அவங்களுக்கு ஊதியம் அளிக்கப்பட்டது. சேலரி என்கிற சொல் சலாரியம் என்கிற லத்தீன் சொல்லிலிருந்து தான் வந்துச்சு. இதற்கு பொருள் உப்பு வாங்குவதற்காக கொடுக்கப்படுகிற சம்பளம். சம்பளம் என்கிற தமிழ் சொல்லும் ஊதியமாக சம்பா நெல்லும் அலம்ங்கிற உப்பும் கொடுக்கப்பட்டதுன்றதை குறிக்குது. கிரேக்கத்தில் அடிமைகளை எடைக்கு எடை உப்பு கொடுத்து வாங்கிய காலமும் இருந்துதான். அதனால தான் அவன் சரியாக வேலை செய்யலைன்னா கொடுத்த உப்புக்கு லாய்க்கில்லை, he is not worth சால்ட்ன்ற ஒரு வாசகம் உருவாச்சு. மாலி நாட்டில் பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் தங்கத்துக்கு இணையாக உப்பை பரிமாறிக்கொண்ட ஒரு வரலாறும் இருந்தது. மார்கோபோலோ சீன நாட்டுக்கு பயணப்பட்ட பொழுது ரொம்ப ஆச்சரியப்பட்டார். மார்கோபோலோவோட பயணங்கள் அறிவு ரீதியாக ரொம்ப முக்கியமானவ. நிறைய விஷயங்கள் நமக்கு கொடுத்தது. கொஞ்சம் விலகி கருப்பொருள்லேருந்து போனாலும் இவரை பற்றி சொல்ல வேண்டியது ரொம்ப அவசியம். உலகத்திலேயே மிக நீண்ட வர்த்தக பயணத்தை மேற்கொண்டவர் இவர்தான். பதினேழு ஆண்டுகள் குப்லாய் கானோட அரசவையில் விருந்தினராக இருந்தார். முதல் பேப்பர் கரன்சியை அறிமுகப்படுத்தியவர் குப்லாய் கான் என்ற தகவல் இவர் சொல்லி தான் நமக்கு தெரியுது. இதன் பிறகுதான் மற்ற நாடுகள் காகித கரன்சியை அறிமுகப்படுத்துச்சு. இன்னைக்கு காகிதங்கள்லாம் கசங்கி விடுதுன்றதால பிளாஸ்டிக் கரன்சியை பயன்படுத்தும் முறை ஏற்பட்டுச்சு. இதை முதல்ல அறிமுகப்படுத்தியது ஆஸ்திரேலியா தான். இதற்கு பிறகு இன்னைக்கு இருபத்தஞ்சு நாடுகள் பிளாஸ்டிக் கரன்சியை பயன்படுத்துது.
மறுபடி விட்டதுலேருந்து தொடங்குறோம். மார்கோபோலோ திபெத்தில் உப்பு பணத்திற்கு பதிலாக பயன்படுத்துவதை பார்த்தாரு. இந்தியாவில் மௌரியர்கள் சாம்ராஜ்யத்தில் அரசர் மட்டும்தான் உப்பை தயாரிக்கும் அதிகாரம் படைச்சவர்னு எழுதியிருக்காரு. உப்பை விற்கிறவங்கெல்லாம் நான்கு விதமான வரிகளை வாங்குறவங்க, இரண்டு விதமான வரிகளை செலுத்தணும் வாங்குறவங்க. ஹிப்போக்ரட்டஸ் மருத்துவர்களோட பிதாமகராக கருதப்படுபவர். இவர் உப்பு தண்ணீரில் நோயாளிகளை அதிக நேரம் முக்க வைத்து குணப்படுத்தலான்னு சொல்றாரு. நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட ஒட்டகங்களில் உப்பு ஏற்றப்பட்டு நானூறு மைல் தொலைவில் தொடர் ஊர்வலமாக உப்பு சஹாரா பாலைவனம் வழியாக விநியோகிக்கப்பட்ட சம்பவங்களும் இருந்துச்சாம். டிம்பக்டு பெரிய உப்பு சந்தையாகவும் அடிமைகள் சந்தையாகவும் வெகு காலம் விளங்குச்சு. உப்போட பயணம் உலக நகரங்களில் உயரோட தீர்மானித்தது. லிவர்பூல் சின்ன படகு துறையாக இருந்தது. இது உப்பை ஏற்றுமதி செய்த பொழுது பெரிய துறைமுகமாக மாறுச்சு. உப்புனால பெரிய பெரிய சாம்ராஜ்யங்கள்லாம் கூட உருவாச்சு. போலந்தில் இருந்த உப்பு சுரங்கங்கள் பதினைந்தாம் நூற்றாண்டில் மிகப்பெரிய வல்லரசாக மாற்றுச்சு. அதை பாறையிலிருந்து உப்பை எடுத்து அவங்களோட பொருளாதாரத்தை ஜெர்மனி கடல் உப்பை கொண்டு வந்து வீழ்த்தியது. ஆனால் கொலம்பஸும் கபோட்டோவும் புது உலகத்திற்கு உப்பை கொண்டு வந்த போது மத்திய கடற்பகுதியின் வர்த்தகம் முழுசமாக அழிஞ்சுது. கொலம்பஸ் தங்கத்தை கொண்டு வருவதற்காக மட்டும் இசபெல்லா ராணியால் அனுப்பப்படலை. நிறைய படகுகளை உப்பை கொண்டு வருவதும் அவருக்கு விதிக்கப்பட்ட நிபந்தனையாக இருந்தது. தங்கள் நாட்டின் வழியாக உப்பு கொண்டு செல்லப்பட்ட பொழுது கடுமையான வரியை அரசாங்கங்கள்லாம் விதிச்சுது. இதனால் மியூனிச் போன்ற புதிய நகரங்கள்லாம் உருவாச்சு. வெறுக்கிற மாதிரி பிரெஞ்சு நாடு அதிகப்படியான ஒரு உப்பு வரியை விதிச்சுது. இதற்கு கபேல் அப்படின்னும் பேர் வச்சாங்க. இவ்வளவு வரியை கொடுக்க முடியாமல் திண்டாடிய மக்கள் அதிக அளவில் புலம்பெயர ஆரம்பிச்சாங்க. இது படையெடுப்பையும் போர்களையும் உண்டாக்குச்சு. வெனிஸ் நாடு பதினைந்தாம் நூற்றாண்டில் செல்வம் மிகுந்த நாடாக இருந்ததுக்கு அதன் உப்பும் ஒரு காரணம். எத்தியோப்பியாவில் இருபதாம் நூற்றாண்டு வரை உப்பு பாலங்கள் கரன்சியாக பயன்படுத்தப்பட்டது. அமெரிக்க வரலாற்றில் உப்புக்கு ஒரு பெரிய இடம் இருந்தது. விடுதலை போராட்டத்தின் பொழுது பிரிட்டிஷ்காரர்கள் போராளிகளுக்கு கொண்டு செல்லப்பட்ட உப்பை தடுத்து நிறுத்தி அவங்க பொருட்களை பாதுகாத்து வைப்பதை பாதிக்க வைத்தனர். இதனால தான் வெற்றி இனிப்பாக இருந்ததால் தோல்வி சில சமயங்களில் உவர்ப்பாக இருந்தது. நெப்போலியனோட படை வீரர்கள் ரஷ்ய படையெடுப்பில் பின்னடை அடைஞ்ச போது போதிய அளவு உப்பு இல்லாததாலும் பட்டினி கிடந்து மடிய நேர்ந்தது. உப்பில்லாவிட்டால் மடிவது போலவே அதிக அளவில் உண்ணுகிற பொழுதும் மரணத்தை தழுவலாம். சீனத்தில் பிரபுக்கள் தங்கள் தற்கொலைக்கு உப்பை பயன்படுத்துவாங்க. உடல் எடையில ஒரு கிலோக்கு ஒரு கிராம்னு கணக்கிட்டு உப்பை உள்ள தள்ளனா உடல் உயிரை வெளியே தள்ளிடும். உப்பு அன்று விலையுயர்ந்த பொருளுங்கிறதால பணக்காரர்கள் இவ்வாறு தற்கொலை செய்து கொண்டார்கள். மரணத்தில் கூட அந்தஸ்து இன்று வைரத்தை பொடியாக்கி சாவது போல அன்று உப்பை பொடியாக்கி செத்தாங்க.
இந்திய விடுதலை போராட்டத்தில் உப்பு ஒரு பெரிய பங்கு வகித்தது. உப்பின் மீது விதிக்கப்பட்ட வரியை போராட்ட பொருளாக எடுத்துக்கிட்டு மகாத்மா காந்தி நடத்திய தண்டி யாத்திரை வரலாற்றில் ரொம்ப முக்கியத்துவமானது. எல்லா மாநிலங்களிலும் மக்கள் பெருந்திரளாக கூடி உப்பெடுக்க கிளம்புனாங்க. அயோடின் பற்றாக்குறையை எப்படி போக்குறதுன்னு நிபுணர்கள்லாம் யோசிச்சப்போ எந்த பொருளில் கலந்து கொடுக்கலான்ற விவாதம் நடந்தது. சர்க்கரையில் கலந்து கொடுக்கலான்னு முடிவு வந்தாங்க. ஆனால் சர்க்கரை உட்கொள்றது செல்வத்தை பொறுத்து வேறுபடும். பணக்காரர்கள் அதிக அளவில் இனிப்புகளை சேர்த்துக்கொள்ள வாய்ப்புண்டு. சர்க்கரை வியாதிக்காரர்களுக்கு அயோடின் கிடைக்கிற வாய்ப்பே அற்று போய்விடும். எல்லோரும் சமத்தன்மையோடு உட்கொள்கிற பொருள் உப்பே என்பதால் உப்போடு அயோடின் கலந்து கொடுப்பது என்று தீர்மானிக்கப்பட்டது. இன்று வரை அதுதான் நியாயமாக்கப்பட்டது. நன்றி, வணக்கம். நாளை பார்க்கலாம்.